நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இஸ்மாயில் ஹனியாவினுடைய மரணத்தை தொடர்ந்து உலக நாடுகள் பூராக கவலை அடைந்திருந்தது. குறிப்பாக சில நாடுகள் அவர் மரணித்த அந்த திகதியினை துக்க தினமாகவும் அறிவித்திருந்தது. ஆனால் அதே நாளன்று சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ரியாத் நகரில் மிகப்பெரிய அமெரிக்கர்களுடைய இசை நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்கிறது. சுபஹானல்லாஹ், எல்லாம் வல்ல இறைவன் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அந்த நிகழ்ச்சியில் ஆண்களும் பெண்களும் குத்தாட்டம் போடுகின்ற காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக அந்த நிகழ்ச்சியை நடாத்துகின்றவர், அதாவது பாடலை பாடுகின்றவர், அரேபியர் அணியக்கூடிய அந்த ஆடையை அணிந்து பாடல்களை பாடி துள்ளி குதிக்கின்ற இந்த காட்சிகளையும் பார்க்கலாம். சமூக ஊடகங்களில் இந்த காட்சி மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்மாயில் ஹனியாவினுடைய மரணத்தை தொடர்ந்து உலக நாடுகளே கவலையால் ஸ்தம்பித்த நிலையில் சவுதி அரேபியா மற்றும் ஏன் இப்படி ஆடலும் பாடலுமாக இருக்கின்றது என்ற கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. காசாவின் போர் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாக போகின்றது. இந்த சூழ்நிலையில் எதற்காக எந்தவித நடவடிக்கைகளையும் சவுதி அரேபியா முன்னின்று செயற்படவில்லை எனவும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. ஏன் சவுதி அரேபியா முன்னின்று எந்தவிதமான ஒரு செயற்பாடுகளையும் செய்யவில்லை? அமெரிக்கர்களின் யூதர்களின் கையில் இருக்கக்கூடிய சவுதி அரசு இதனால் எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வின் பிடியிலிருந்து எவரும் தப்பிக்கவே முடியாது என்கின்ற விடயத்தை கூறிக்கொள்கின்றேன். அன்பார்ந்த நம் சகோதர சகோதரிகளே, பலஸ்தீன் மக்களுக்காக பிரார்த்தியுங்கள், பலஸ்தீன் குழந்தைகளுக்காக பிரார்த்தியுங்கள். ஒவ்வொரு வேளையும் ஐவேளை தொழுகையை தொழுது இறைவனிடம் கையேந்து அழுது அவர்களுக்காக பிரார்த்தியுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களை பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.